அமெரிக்க செனட் சபையில மார்க் ஜூக்கர் பெர்க் அப்படிங்கிறது பேரு. யாரு? ஃபேஸ்புக்கோட சிஇஓ. அவனை கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. அறிவார்ந்த மாணவ செல்வங்களாக தெரிகிறதுனால இதெல்லாம் சொல்றேன். ஏண்டா பயனாளிகள்கிட்ட ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்காம பணம் வாங்காம நீ ஃபேஸ்புக் நிறுவனத்தில் கோடி கோடியா சம்பாதிக்கிறிய, இவ்வளவு பெரிய நிறுவனத்தை நடத்துறிய, இவ்வளவு பேருக்கு இத்தனை கோடி சம்பளம் தெரிய, உன்னால எப்படி முடியுது எங்கிட்ட பணம் வாங்காமன்னு கேட்குறாங்க. அது அவன் என்ன சொன்னான் தெரியுமா? சமூக ஊடகங்களினுடைய அடிப்படை ஆதாரமே விளம்பரங்கள் தான். விளம்பரங்களை பார்க்கறது உன் வேலை இல்லை, அதுல நிறைய பொய். ஆனா நீ ஒரு செய்தியை பார்க்கணும்னு சொன்னா விளம்பரத்தை பார்க்காம உள்ள போகவே முடியாது. இதுல இருந்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு தெரியாத செய்தி, இந்த சமூக ஊடகங்கள் ஆப் அப்ளிகேஷன் சொல்றீங்களே, செயலிகள் தமிழ்ல, இதை வடிம வடிவமைப்பவர்கள் மிகப்பெரிய புத்திசாலிகளால் இது வடிவமைக்கப்படுகிறது. உங்களுடைய கவனத்தையும் நேரத்தையும் அந்த ஃபேஸ்புக்கில் இருந்தோ யூடியூப்ல இருந்தோ செல்போன்ல இருந்தோ திசை திருப்பாமல் இருப்பதற்காக உங்களுடைய நேரத்தை எப்படி திருடலாம் என்று கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து ஆய்வுகள் நடத்தப்படுகின்றன. எத்தனை பேருக்கு தெரியும் அது? நீங்க இந்த செல்போன்ல போய் அடிக்ஷன் ஆகிறது ஏதோ தற்செயலான நிகழ்வு அல்ல, திட்டமிட்டு செய்யப்படுகின்ற செயல். முன்னாள் காவல்துறை அதிகாரியாக நான் இதனை பதிவு செய்கின்றேன். இதுல நீங்க தப்பிக்கிறது எப்படி? திட்டமிட்டு செய்கிற அந்த செயலை. ஒரு ஃபேஸ்புக்கில் எப்படின்னு பார்த்துங்க, நீங்க எந்த இடத்துல உங்க வீக்னஸ்ன்னு பார்த்துக்க. ஒரு உங்களுடைய புகைப்படத்தையோ அல்லது ஒரு செய்தியையோ நீங்கள் பதிவேற்றம் அப்லோட் பண்ற பதிவேற்றம் பண்றேன்னு வச்சுக்க. பண்ணி முடிச்ச உடனே அப்படியே ரெக்க கட்டி வானத்துல பறக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமான நிலைக்கு உங்களை அழைத்து போய் விடுவார்கள். யாரு? ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் அல்ல செல்போனாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அதை நிர்வகிப்பவர்கள். அடுத்து கரெக்டாக கொஞ்ச நேரத்தில், hey you received ten likes, பத்து பேர் உன்னை லைக் பண்ணியிருக்கான்னொன்ன நீ ரெக்கையை கட்டிட்டு பறக்க ஆரம்பிச்சிருவ. அப்போ பத்து பேர் நம்ம ஃபோட்டோவை லைக் பண்ணியிருக்கான்னு. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, பத்து பேரில் ஒம்பது பேர் தான் ஃபோட்டோவை போட்டால் அவன் லைக் பண்ணணுங்கிறதுக்காக தான் போடுறான். உண்மையாகவே விரும்பி போடுறது இல்லையா? நீங்கள்லாம் உலக அழகிகள்னா, நீங்கள்லாம் உலகத்தில் பெரிய புத்திசாலிகள்னா யாரும் போடுறது இல்லை. நம்ம போட்டால் அவன் போடணுமேங்கிறதுக்காக போடுறானா. உங்கள் ரெண்டு பேரையும் போட விட்டு அவன் காசு சம்பாரிச்சிட்டு இருக்கான். ஒரே நாளில் போட மாட்டான் தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு நீ ஃபோட்டோ போட்டேன்னா நாளை கொஞ்சம் பேருக்கு அனுப்புவான். ஏன்னா நாளை வரைக்கும் உங்களை வந்து அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே வச்சிருக்கணும். மனித மனதினுடைய உளவியல் நண்பர்களே, பாராட்டுக்கும் புகழ்ச்சிக்கும் மனித மனம் எப்போதும் ஏங்கும். இதை அவன் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்க காசையும் உங்க நேரத்தையும் எடுத்துக்கிறான். நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தினுடைய ஓனர் ஹேஸ்டிங்ஸ்னு ஒருத்தன் பேட்டி கண்டுறான். உங்களுக்கு யாரா போட்டின்னு கேட்குறான். அவன் ஃபேஸ்புக் யூடியூப்பை சொன்னா தப்பு இல்லை, மனிதர்களுடைய தூக்கம் தான் எங்களுடைய போட்டிங்கிறான், போட்டியாளருங்கிறான். உன்னை ராத்திரி பூரா தூங்க விடாம பண்ணி செல்போனை வச்சுக்கிட்டு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் செல்போனை பார்த்துக்கிட்டு காலையில பைத்தியக்காரன் மாதிரி அலையிற பாதி பேர். இதுதான் இன்னைக்கு நடக்குது. இரவு பெற்றோர்களே, இரவு ஒன்பது மணிக்கு மேல் செல்போனிலே எரிகின்ற வெளிச்சத்தினால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன். அமெரிக்க செனட் சபையில மார்க் ஜூக்கர் பெர்க் அப்படிங்கிறது பேரு. யாரு? ஃபேஸ்புக்கோட சிஇஓ. அவனை கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. அறிவார்ந்த மாணவ செல்வங்களாக தெரிகிறதுனால இதெல்லாம் சொல்றேன். ஏண்டா பயனாளிகள்கிட்ட ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்காம பணம் வாங்காம நீ ஃபேஸ்புக் நிறுவனத்தில் கோடி கோடியா சம்பாதிக்கிறிய, இவ்வளவு பெரிய நிறுவனத்தை நடத்துறிய, இவ்வளவு பேருக்கு இத்தனை கோடி சம்பளம் தெரிய, உன்னால எப்படி முடியுது எங்கிட்ட பணம் வாங்காமன்னு கேட்குறாங்க. அது அவன் என்ன சொன்னான் தெரியுமா? சமூக ஊடகங்களினுடைய அடிப்படை ஆதாரமே விளம்பரங்கள் தான். விளம்பரங்களை பார்க்கறது உன் வேலை இல்லை, அதுல நிறைய பொய். ஆனா நீ ஒரு செய்தியை பார்க்கணும்னு சொன்னா விளம்பரத்தை பார்க்காம உள்ள போகவே முடியாது. இதுல இருந்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு தெரியாத செய்தி, இந்த சமூக ஊடகங்கள் ஆப் அப்ளிகேஷன் சொல்றீங்களே, செயலிகள் தமிழ்ல, இதை வடிம வடிவமைப்பவர்கள் மிகப்பெரிய புத்திசாலிகளால் இது வடிவமைக்கப்படுகிறது. உங்களுடைய கவனத்தையும் நேரத்தையும் அந்த ஃபேஸ்புக்கில் இருந்தோ யூடியூப்ல இருந்தோ செல்போன்ல இருந்தோ திசை திருப்பாமல் இருப்பதற்காக உங்களுடைய நேரத்தை எப்படி திருடலாம் என்று கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து ஆய்வுகள் நடத்தப்படுகின்றன. எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க இந்த செல்போன்ல போய் அடிக்ஷன் ஆகிறது ஏதோ தற்செயலான நிகழ்வு அல்ல, திட்டமிட்டு செய்யப்படுகின்ற செயல். முன்னாள் காவல்துறை அதிகாரியாக நான் இதனை பதிவு செய்கின்றேன். இதுல நீங்க தப்பிக்கிறது எப்படி? திட்டமிட்டு செய்கிற அந்த செயலை ஒரு ஃபேஸ்புக்கில் எப்படின்னு பார்த்துங்க. நீங்க எந்த இடத்துல உங்க வீக்னஸ்ன்னு பார்த்துக்க. ஒரு உங்களுடைய புகைப்படத்தையோ அல்லது ஒரு செய்தியையோ நீங்கள் பதிவேற்றம் அப்லோட் பண்ற பதிவேற்றம் பண்றேன்னு வச்சுக்க. பண்ணி முடிச்ச உடனே அப்படியே ரெக்க கட்டி வானத்துல பறக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமான நிலைக்கு உங்களை அழைத்து போய் விடுவார்கள். யாரு? ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் அல்ல செல்போனாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அதை நிர்வகிப்பவர்கள். அடுத்து கரெக்டாக கொஞ்ச நேரத்தில், hey you received ten likes, பத்து பேர் உன்னை லைக் பண்ணியிருக்கான்னொன்ன நீ ரெக்கையை கட்டிட்டு பறக்க ஆரம்பிச்சிருவ. அப்போ பத்து பேர் நம்ம போட்டோவை லைக் பண்ணியிருக்கான்னு. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, பத்து பேர்ல ஒன்பது பேர் தான் போட்டோவை போட்டால் அவன் லைக் பண்ணணுங்கிறதுக்காக தான் போடுறான். உண்மையாகவே விரும்பி போடுறது இல்லையா? நீங்கள்லாம் உலக அழகிகள்னா, நீங்கள்லாம் உலகத்தில் பெரிய புத்திசாலிகள்னா யாரும் போடுறதில்ல. நம்ம போட்டால் அவன் போடணுமேங்கிறதுக்காக போடுறானா. உங்கள் ரெண்டு பேரையும் போட விட்டு அவன் காசு சம்பாரிச்சிட்டு இருக்கான். ஒரே நாளில் போட மாட்டான் தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு நீ போட்டோ போட்டேன்னா நாளை கொஞ்சம் பேருக்கு அனுப்புவான். ஏன்னா நாளைய வரைக்கும் உங்களை வந்து அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே வச்சிருக்கணும். மனித மனதினுடைய உளவியல் நண்பர்களே, பாராட்டுக்கும் புகழ்ச்சிக்கும் மனித மனம் எப்போதும் ஏங்கும். இதை அவன் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்க காசையும் உங்க நேரத்தையும் எடுத்துக்கிறான். நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தினுடைய ஓனர் ஹேஸ்டிங்ஸ்னு ஒருத்தன் பேட்டி கண்டுறான். உங்களுக்கு யாரா போட்டின்னு கேட்குறான். அவன் ஃபேஸ்புக் யூடியூப்பை சொன்னா தப்பு இல்லை, மனிதர்களுடைய தூக்கம் தான் எங்களுடைய போட்டிங்கிறான், போட்டியாளருங்கிறான். உன்னை ராத்திரி பூரா தூங்க விடாமல் பண்ணி செல்போனை வச்சுக்கிட்டு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் செல்போனை பார்த்துக்கிட்டு காலையில் பைத்தியக்காரன் மாதிரி அலையிற பாதி பேர். இதுதான் இன்னைக்கு நடக்குது. இரவு பெற்றோர்களே, இரவு ஒன்பது மணிக்கு மேல் செல்போனிலே எரிகின்ற வெளிச்சத்தினால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன். நைட்டு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தீவிரவாதிகள் வந்து தங்களுடைய செய்திகளை பரிமாறிக்கிறாங்கன்னு ஒரு தகவல் வந்து டவரை வச்சு அந்த செல்போன் எந்த இடத்துல இயங்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு பேர் போலீஸ் அழைச்சிக்கிட்டு வேகமாக போனால் அது ஒரு கல்லூரியில் இருக்கிற ஹாஸ்டலில் போய் நிற்கிது. உள்ளே போனால் முக்காடு போட்டுட்டு உள்ள செல்போனை வச்சுட்டு ரெண்டு மணி நேரமாக ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்கு. முக்காடை திறந்து போலீஸை பார்த்தோன்னா அப்படியே மயக்கம் போட்டு வந்துருச்சு. எங்கே போய் கொண்டிருக்கின்றோம் நாம்? இதற்காக உங்களை படிக்க வைக்கிறார்கள். இப்ப தெரியுதா ஏன் செல்போனை உங்களை அறியாமலே உங்களுடைய நேரம் செலவாகிறது என்று? அவன் மூணு வருஷமா தொடலை. நான் ஐஐடியில படிச்சு மாசத்துக்கு இருபது லட்சம், ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை கோடி ரூபாய் சம்பளம் வாங்க போறேன்னு சொல்றானே, அவன் ஏன் ஜெயிக்கிறான், நீங்க ஏன் தோக்குறீங்க? அது மட்டுமல்ல, பெற்றோர்களை கவனமாக கேட்கின்றீர்கள். கடைசி வரைக்கும் இருந்து லாஸ்ட் ரோ வரைக்கும் அமைதியாக கேட்கிற பெற்றோர்களை நான் இங்கு பார்த்து உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்லா கேட்டுக்கங்க. நல்ல வேளை நீங்க இங்க படிக்கிறதுனால தப்பிக்கிறீங்க. நகர்ப்புறங்களே டீச்சர்ஸும் தெரிஞ்சுங்க, நகர்ப்புறத்திலே இருக்கின்ற நூறு பள்ளிக்கூடங்களில் ஆயிரம் மாணவ மாணவிகளிடம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள் சமீபத்திலே. அறுபத்தி ஒன்பது சதவிகித மாணவர்களும் இருபத்தி ஏழு சதவிகித மாணவிகளும் செல்போனிலே விரும்பியோ விரும்பாமலோ இந்த கோவிட் நேரத்தில் ஆன்லைன் கிளாஸுக்கு செல்போனை நீங்க கொடுத்த பிறகு ஆபாச படங்களை பார்க்கிறார்கள், அதை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டு மாணவ சமுதாயமே அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. போன் பிக்சன் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இந்திய இளைஞர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இரண்டு கோடி.
அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்கிறது. சின்ன சிறுசுகளை இனம் தெரியாத உலகத்திற்கு அழைத்துச் செல்வதன் மூலம் கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். முறையற்ற முறையிலே திரையிலே வந்து விழுகின்ற குடும்ப உறவுகளை கூட கொச்சைப்படுத்துகின்ற அந்த ஆபாச படங்கள் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற இந்திய கலாச்சாரத்தை ஆட்டம் காண செய்கிறது. இந்த இடத்திலே ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். பசி, உறக்கம், தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வளர்கின்ற பிள்ளைகளுக்கு எந்த நேரத்திலே அதனை எப்படி தெளிவுபடுத்த வேண்டியுமோ அதை சொல்லித்தர வேண்டியது காலத்தின் கட்டாயம். நீங்கள் மூடி மூடி வைத்தால் மூடி வைப்பதை தேடி கண்டுபிடிப்பதிலேயே இந்த இளைய சமுதாயம் முழு நேரத்தையும் செலவு செய்கிறார்கள். பசி, உறக்கம், தாகம் போல காமம் என்பது ஒரு உணர்வு. நீங்கள் அதை சொல்லவில்லை என்றால் சொல்ல வேண்டிய முறையிலே, சொல்ல வேண்டிய விதத்திலே, சொல்ல வேண்டிய மொழியிலே, சொல்ல வேண்டிய வயதிலே, சொல்ல வேண்டிய நபர்கள் மூலம் நீங்கள் சொல்லவில்லை என்றால் செல்போன் திரை, லேப்டாப் திரை, கம்ப்யூட்டர் திரை, சின்ன திரை, பெரிய திரை, எல்லா ஊடகங்களும் ஒன்றுமறியாத கள்ளங்கபடமற்ற இந்த பிள்ளைகளை கையை பிடித்து அழைத்து கொண்டு போய் ஆபாச புதைகுழியிலே தள்ளிவிடுவார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். குறிப்பாக பெற்றோர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். செல்போனை வாங்கி கொடுக்கறது மட்டும் உங்க வேலை இல்லை, அதுல என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். அதை பார்க்கறதுக்கு ஆயிரம் வாய்ப்புகள் அதுல இருக்கு. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஜிண்டால் பல்கலைக்கழகம்னு ஒன்று இருக்கு. பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு பொண்ணு போய் அங்கே பிபிஏ சேருது. அங்கேயே படிக்குது. நல்ல பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆசிரியர்கள். லா காலேஜில் மூணு பேர் படிக்கிறான். ஹிர்திக், கரண், சின்கா. ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு, அதனால சொல்றேன். இந்த மூணு பேர்ல ஒருத்தன் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவன் அந்த செல்போன்ல அந்த பொண்ணுக்கு ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான். இந்த பொண்ணுக்கு அவனை யாருன்னே தெரியாது. பார்த்து பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கு. ஒரு மூணாவது தடவை கொடுக்கும்போது அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிடுச்சு. அவ்வளோதான் செஞ்ச தப்பு. நட்பாகிறது, காதலாகிறது. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன், உன்னுடைய படம் ஒன்று ஆபாசமான படத்தை அனுப்புங்கிறான். ஓப்பனாக நான் உங்கள்கிட்ட பதிவு செய் பதிவு செய்கிறேன், உங்கள் எல்லாருடைய நலன் கருதி. இந்த பொண்ணு பாவம் பதினோரு மணிக்கு குளிக்கும் போது ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருது. அதை ஆப்பிள் ஐக்ளவுடில் வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு சொல்லி அவனுடைய இந்த பொண்ணை நான் எப்படி கெடுக்கிறேன் பாருடா, ஏமாத்தி கெடுக்கிறேன் பாருன்னு என்ன மாதிரி சேலஞ்ச் பாருங்க. அதை வச்சு பயமுறுத்தி தான் மட்டுமின்றி தன்னுடைய நண்பர்களையும் அழைத்து அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கிய பிறகு நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த பொண்ணு அங்கிருந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு பேசுது. ஆசிரியர்கள், என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அழுகுறாங்க போன்ல. போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கிறோம். நார்த் இந்தியாவில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒருத்தன் எடுக்க மாட்டேங்கிறான். அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் குற்றவாளி. சுப்ரீம் கோர்ட் போங்கன்னு சொல்றோம். சுப்ரீம் கோர்ட் போறாங்க. Supreme Court has given direction to register a case and investigate. ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேட் பண்ணி சார்ஜ் ஷீட் போடுறான். நடந்தது என்ன தெரியுமா? மிக தைரியம் வாய்ந்த ஒரு பெண் நீதிபதி ப்ளூ டிக்கு, நீ வந்து உன்னுடைய போட்டோவை அனுப்பிச்சு வேற ஒருத்தர் பார்த்தா பார்த்த உடனே உனக்கு ப்ளூ டிக் வருது இல்ல, அதுதான் எவிடன்ஸ்னு வச்சு முதல் முறையாக மூன்று பேருக்கும் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து ஒரு பெண் நீதிபதி முதல் முறையாக தீர்ப்பு கூறியிருக்கின்றார். இந்த மூன்று பேருடைய அம்மா அப்பா கண்ணை கசக்கிட்டு காவல்துறையில் வந்து நிற்கிறாங்க. இந்த பெண்ணினுடைய பெற்றோர் நடைப்பிணமாக நடக்கின்றார்கள். ஒரு மாசத்துக்கு முன்னாடி பத்தாவது படிக்கிற பிள்ளைங்க, tenth standard to eleventh standard படிக்கிற பிள்ளைங்க, பதினாலு பதினைந்து வயதே ஆனவர்கள், ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிக்கிறான். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் பெண்களை பத்தி தவறான புகைப்படங்களே போட்டுட்டு இருக்கான். ஒருத்தன் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புறான். அது டெல்லி காவல்துறை விழித்து கொண்டது. என்னடா சின்ன பசங்கிட்ட இருந்து இந்த மாதிரி வருதே அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த குரூப்போட அட்மின் அட்மின் அட்மினா இருக்கான் இல்லையா, அட்மின், அவனை கைது பண்ணி இருபத்தி ஏழு பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளை காவல்துறை, டெல்லி காவல்துறை தன்னுடைய விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து விட்டது. பாய்ஸ் லாக்கர் ரூம் அவன் வச்சிருக்கிற பேரு. எல்லாரும் லாக்கர்ல, இப்ப எல்லாரும் லாக் பண்ணிட்டாங்க, அத்தனை பேரையும் லாக் பண்ணிட்டாங்க. ஏன் என்ன போட்டான் தெரியுமா அதுல? இந்த பெண்ணை நான் ஃபோன் பண்ணி வர சொல்றேன்டா, நீ ரெண்டு பேரை அழைச்சிட்டு வான்னு போடுறான். எங்கே போய் கொண்டிருக்கின்றோம்? இதெல்லாம் இந்த கிராமப்புறத்தில் நான் சொல்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தவறி கூட நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் பெண்கள் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். பெற்றோர்கள் நிஜ உலக ஆபத்திலிருந்து பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு அதையெல்லாம் செய்ய வேண்டும். செல்போனிலே இரண்டு கண்கள் மட்டும்தான் பார்க்கின்றன என்று நினைத்து கொண்டு நீங்கள் செய்கின்ற அத்துணையையும் செல்போனுக்கு பின்னால் இந்த உலகம் பார்க்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
பெண்கள் தங்களுடைய தனிமையை பகிர்ந்து கொள்வதற்காக முகம் தெரியாதவர்களோடு நட்பு வட்டாரத்திலே செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள், தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளை ஒரு மவுண்ட் ரோட்டில் அழைச்சிட்டு போய் நடை பழகிற பிள்ளைய சாயந்தரம் அஞ்சு மணிக்கு விட்டுட்டு அது மவுண்ட் ரோட்டை கடந்து அந்த பக்கம் பத்திரமா போயிடும்னு நினைச்சா எவ்வளோ முட்டாள்தனமோ அதை போன்ற முட்டாள்தனம் கடலுக்கு அழைச்சிட்டு போகிற பிள்ளை பெரிய பிள்ளையா இருந்தால் கூட அலை வந்தோன்னே கையை பிடிச்சிக்கிறோம்ல பெற்றோர்கள், அம்மா அப்பா. அது மாதிரி பிடிச்சிக்காம விட்டா என்ன ஆகுமோ அந்த நிலைகள் ஆகிவிடும். நீங்கள் இந்த பிள்ளைகளை கவனமாக செல்போனை வாங்கி கொடுத்து விட்டு கவனிக்கவில்லை என்றால் கடைசியா தெரிஞ்சுக்கிறவங்க நீங்களா தான் இருப்பீங்க, பெற்றோர்கள் தான் இருப்பீங்க. இதை எப்படி திசை திருப்புவது? இப்போ ஐஐடி, ஜேஇஇ இந்த மாதிரி அமைப்புகளுக்கு ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்? ஒரு வகுப்புல இவ்வளவு பேர் உட்கார்றாங்க, ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்க. முதல் வகுப்பு முதல் வரி, ரெண்டாவது லைன், மூணாவது லைன், இவங்ககிட்ட கேள்வி கேட்டால் நேரம் முடிஞ்சு போயிடும். கடைசியில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் நம்மளால வந்து அவங்களுடைய சந்தேகங்களையும் கேட்க மாட்டாங்க, கேட்டாலும் நேரம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஆன்லைனில் படிப்பதன் மூலமாக எங்கே ஆன்லைனில் நீங்கள் சேர்ந்து படிச்சீங்கன்னாலும் உங்களுடைய சந்தேகங்களை நீங்களே தட்டி பார்த்து, நீ தான் செல்ஃபோனில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கல்ல, தட்டி பார்த்து என்ன பதில்னு அப்படியே தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் என்னுடைய மகளுடைய மகன் பேரன் ஐஐடி போகிறதுக்காக படிச்சுட்டு இருக்கான். அவன்கிட்ட இந்த எக்ஸ்ட்ரா மார்க் அப்படின்னு ஒன்று இருக்கேடா, உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். அவர் அந்த கண்ணன் என்கிட்ட பேசினார் உங்கள் மீட்டிங் வரணுங்கிறதுக்காக. உனக்கு தெரியுமாடாண்ணே? ஓ நல்லா தெரியுமா என்ன, என்னடா அது அப்படின்னா, எனக்கோ எங்கள் வாத்தியாருக்கோ சந்தேகம் வந்துச்சுன்னா அதில் தான் போய் பார்ப்போம். அப்போது சந்தேகம் வருவதை ஆன்லைன் மூலமாக தீர்த்து கொள்வதற்கு இந்த ஆன்லைனிலே வழிகள் இருக்கின்றன. அதை விட்டுட்டு நீ வேற எதையோ தேடிட்டு இருக்க. உனக்கு ஆன்லைன்ல இருக்கிற திறமைய படிப்பதற்காக, நீ உன்னை வளர்த்து கொள்வதற்காக அதை நீ உபயோகப்படுத்தி கொண்டால் எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற முடியும்? யோசித்து பார்க்க வேண்டியது நீங்களும் பெற்றோர்களும் தான். லட்சியம் இல்லாத வாழ்க்கை என்பது முகவரி இல்லாத கடிதத்தை போன்றது. என்ன ஆகணும்னு இப்பவே முடிவு பண்ண. நம்பிக்கை. நிறைய பேருக்கு பயம், நம்மளால முடியாது. நம்பிக்கையற்ற தினம், நம்பிக்கையற்ற குணம். ஏன்? ஒரு பறவை கூட மரக்கிளையிலே உட்காரும் போது கிளை முறிந்து விடுமே என்று அஞ்சுவதில்லை. பறவை நம்பி இருப்பது தன்னுடைய சிறகுகளை தவிர கிளைகளை அல்ல. கிளை முறிந்தால் பறவை பறந்துவிடும். யோசித்து பாருங்க. நீ ஏன் உன்னை நம்ப மாட்டேங்கிற?
உன்னையே நீ நம்பாவிட்டால் நீ எத்துணை தெய்வங்கள் மீது நம்பிக்கை வைத்தாலும் எந்த தெய்வத்தாலும் உனக்கு விமோசனம் கிடையாது. உன்னை நம்ப கத்துக்க. ஆயிஷான்னு ஒரு பொண்ணு டென்த்து ஸ்டாண்டர்டில் கார்பரேஷன் ஸ்கூலில் படித்து பத்தாவதுல ஃபர்ஸ்ட் மார்க் தமிழ்நாட்டில் வாங்கினுச்சு. நானும் கலெக்டரும் மெட்ராஸ் கலெக்டரும் ப்ரைஸ் கொடுக்க போயிருந்தோம். நான் ப்ரைஸ் கொடுக்கும்போது அந்த பொண்ணு மேடையில் அழுதுகிட்டே இருந்துச்சு. ஏமா அழுவுற அப்படின்னு கேட்டேன். இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸு தோழிகள் என்னை வந்து நீ ஃப்ளூக்கில் ஃபஸ்ட்டு வந்துட்டடி, நீ வந்து உண்மையாக புத்திசாலியாக இருந்தால் ப்ளஸ் டூவில் ஃபஸ்ட்டு வந்து காமி அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க சார், அதனால அழுகிறேன்னுச்சு. நான் உடனே முதல்ல அப்படி தட்டி கொடுத்து நான் சொன்னேன், அழாதம்மா, நீ பெரிய முயற்சியில ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும். நீ வெற்றி பெற்ற பிறகு இதே உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும். ஒழுங்கா போய் படின்னு. என்ன கூட எஸ்பி ஆவன் சொல்லும் போது அப்படிதான் சொன்னாங்கம்மா. நான் இப்போ எஸ்பியா வந்து உன்ட்ட நிற்கிறேன்ல, அதனால கவலைப்படாதண்ணா, இது முடிஞ்சு போச்சு. இதை ஏன் சொல்றேன்னு கேளுங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு நான் திருச்சி எஸ்பியா வந்துட்டேன். அந்த பொண்ணோட சொந்த ஊர் திருநெல்வேலி, படித்தது அவங்க அப்பா கார்பரேஷனில் வேலை பார்த்ததுனால மெட்ராஸில். திருநெல்வேலியிலேருந்து உங்களை பார்க்கறதுக்கு ஒரு அம்மா அப்பா ஒரு பொண்ணு வந்திருக்காங்கன்னு என்ன திருச்சிக்கு எஸ்பிஆர் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தோன்னு சொல்கிறான். கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறான். என்னோட ரூமில் கேமரா இருக்கும், அதில் பார்த்தா ஒரு அம்மா அப்பா ஒரு புள்ள. என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறேன், எங்கே பார்த்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. உள்ளே வந்தாங்க. ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்து ஒரு மாதம். அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து, சார் என்ன தெரியுதா உங்களுக்கு, நான் தான் ஆயிஷான்னுச்சு. தெரியலையம்மா அப்படின்னு. பின்னாடியிலேருந்து ஒரு அட்டை எடுத்துச்சு. நீ பெரிய முயற்சியிலே ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும், நீ வெற்றி பெற்ற பிறகு இந்த உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும்னு எழுதி வச்சு இப்படி காமிச்சிச்சு பாரு. பட்டுன்னு எனக்கு இந்த பொண்ணு அங்கே பார்த்தோம்ல அப்படின்னு நான் நினச்சேன். எதுக்காம வந்திருக்கேன்னு அதுக்கு பின்னாடியிலேருந்து சர்டிஃபிகேட் எடுத்துச்சு. முதல் முறையாக தமிழ்நாட்டிலே பத்தாம் வகுப்பிலும் பனிரெண்டாம் வகுப்பிலும் முதல் மார்க் வாங்கிய ஒரே மாணவி நான் தான். ப்ரூவ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்திருக்கேன் சார்னுச்சு. எப்படி முடியுது? காவல்துறை அதிகாரியான நான் நிஜங்களை மட்டுமே உங்களிடத்திலே பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். பிள்ளைங்களுக்கு இவ்வளோ அறிவுரை சொன்னோன்னா பெற்றோர்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. பெற்றோர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எல்லா பெற்றோர்கள் மட்டும் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் இந்த பிள்ளைங்க நம்ம சொல்கிறத கேட்கணும். இதுதான் எல்லா பெற்றோர்களும் நினைக்கிறது. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணோன்னா உங்கள் முகத்துலலாம் மலர்ச்சியை பார்க்குறேன் நான். உங்களையும் நான் விட்டு வைப்பதாக இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? பெற்றோர்களே, நீங்கள் சொல்லுவதை பிள்ளைகள் செய்யாது, நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதைத்தான் செய்யும்.
அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும்.
கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அவாவில்லார் கில்லாகுந் துன்பம் துண்டேல் தவாது மேன்மேல் வரும் மூத்வ விளக்க உரை. அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வராது, இருப்பவர்க்கோ இடைவிடாமல் தொடர்ந்து துன்பம் வரும். கலைஞர் விளக்க உரை. ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும்.